Three.
Hi friends, எங்கள் வீட்டில் வந்து கற்பூரவள்ளி வாழைத்தார் பெருசாக விட்டுருக்கு. நாங்கள் இப்போ வெட்ட போகிறோம். ஒரு நாலு ஆள் வேணும். நீங்களும் ஹெல்ப்புக்கு வாங்க. வாங்க கட் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, இதான் அந்த தார். பார்த்து பார்த்து
ஐயோ தூக்க முடியல.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய தார் பார்த்தீங்களா? பாருங்கள், எத்தனை சீப்பு, ஒன்று ரெண்டு ரெண்டு சீப்பு விட்டுருக்கு.
ம். இது எவ்வளோங்க? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்குமா? இந்த வெள்ளி சனி எல்லாமே இதில் ஓடும் போல இதுங்க.
ஆமாம்,
ம். இந்த தார் இவ்வளோ பெருசாக வளர்கிறதுக்கு நீங்கள் என்ன உரம் போடுறீங்க சொன்னீங்கன்னா எங்கள் வியூவர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
நான் வந்து இந்த சோடியம் குளோரைடு அதிகமாக போட்டிருந்தேன். பார்த்தீங்க,
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா மூணு சீப்பு வெட்டிருக்காங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தோட்டத்தில் வாழைத்தார் வெட்டி இருக்கிறோம். பாருங்க, மரத்தையும் இதிலே பிளேட்லேயே கட் பண்ணிடுவார். இந்த பூர்ச மரத்தில் என்னதான் வச்சிருக்காரோ அந்த பூர்ச மரத்தை அப்படி பராமரிக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ம், அதை நட போறீங்களா?
இல்லை இல்லை,
கொடுமையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதான் எங்கள் தோட்டம். இங்கே வாழை மரம் பார்த்தீங்க, இங்கே இங்கே பாருங்க தென்னை மரம், மாமரம், மூணு மாமரம் இருக்குது.
இங்கேப்பா இங்கே வாங்க.
பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம், சப்போட்டா மரம் பெருசாக இருந்தது, பூச்சி வச்சிருச்சுன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரு. இங்கே பாருங்க, இது பூர்ச மரம். இதை அப்படி பராமரிப்பார் எங்கள் வீட்டுக்காரு. பூர்ச மரத்துக்கெலாம் சிறகடிச்சு விட்றாரு பாருங்க. இந்த பிளான்ட் மேலே அவ்வளோ ஒரு லவ் எங்கள் வீட்டுக்காருக்கு. மரம் வளர்க்கணும், செடி வளர்க்கணும், காய்கறிலாம் வளர்க்கணும், கீரை வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார்.
ஆஃபீஸ் டைம் போக மற்ற டைம்ல ஒரு தோட்டத்தில் தான் இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதுதான் அவருக்கு அது ஒரு ஹாபி அவருக்கு. பாருங்க, அங்கேயும் வாழை மரம் இருக்குது. நிறைய ரோஜா செடிலாம் வச்சுருக்கோம். பாப்பாங்க நின்று பார்க்குறா. பாருங்க, பப்பாளி மரம், தென்னங்கன்று.
பார்த்தா அவங்ககிட்ட இந்த தென்னை மரத்தெல்லாம் வெட்டி போட்டோம்னு வச்சுக்கோங்க.
ம்.